ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஆவடியில் இருக்க ஏரிக்கு தான் போயிட்டு இருந்தோம். ஏரி வந்து எங்களுக்கு பக்கத்துலேயே தான். மழை வந்ததுனால மீன் நிறைய இருக்கும்னு பக்கத்துல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. மீனை பார்க்க தான் நாங்கள் போனதே. பார்த்தா climate அவ்வளோ அருமையாக சூப்பராக இருந்தது. ஜில்லுன்னு காற்று, லைட்டாக தூறல் போட்டுட்டு இருந்தது. அந்த கிளைமேட்டே ரொம்ப அழகாக இருந்தது. சரின்னு நாங்கள் கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு இருந்தோம். தண்ணி நிறைய போச்சு. அங்கேயே மீன்லாம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அதை பாப்பாவுக்கு காமிச்சிட்டு இருந்தோம். ரொம்ப கொஞ்சம் தூரமாக இருக்கிறதுனால பாப்பாவுக்கு சரியாக தெரியலன்றதுனால அங்கே பாருன்னு காமிச்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க டேடி காமிச்சிட்டு இருந்தார் மீன் பிடிக்கிறதெல்லாம். அங்கேயே பக்கத்தில் வேன்லாம் கழுவிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பாப்பா பார்த்துட்டு இருந்தது. லைட்டாக தூறல் போட்டதுனால நான் கொடை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. அந்த மழையில் அந்த தண்ணிலாம் பார்க்கும்போது குஷியாயிட்டாங்க அவங்க. சரி, நாங்கள் அதெல்லாம் பார்த்துட்டு சரி கிளம்பலான்னிட்டாங்க. சரி இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு வருவோமேன்ட்டு அந்த கிளைமேட்லாம் சுற்றி பார்த்துட்டு மீன் பிடிக்கிறதையும் பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நேரம் நல்லா தண்ணி போச்சு, பார்க்க சூப்பராக இருந்தது. மீன்லாம் கூட இருந்தது. ஆனால் அங்கே கொஞ்சம் தூரமாக பிடிச்சிட்டு இருந்தாங்க வலையெல்லாம் போட்டு. இங்கே குட்டி பசங்க கொஞ்சம் தண்ணி போகிற இடத்துல தேடிட்டு இருந்தாங்க. ஒரு மீன் கிடச்சிது, அதுக்கே ஒரே குஷி ஆயிட்டாங்க. ஒரு மீன் கிடச்சிச்சு, இன்னொரு மீனும் கிடச்சிடும். அது வரைக்கும் நான் ஒரு டான்ஸ் போட்டுக்கிறேன்ட்டு டான்ஸ் அவன் பாட்டுன்னு பாட்டு பாடின்னு டான்ஸ் ஆடிட்டு இருந்தான். மீன் கிடச்சிடணும் கடவுளேன்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் மழை அதிகமாக வர ஆரம்பிச்சுது. அதனால சரி எல்லாத்தையும் பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். climate லாஸ்ட்டாக பார்த்துட்டு வந்தோம், சூப்பராகவே இருந்தது. ஒரு வழியாக மழை வரத்துக்குள்ளே நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.